ஸோ ஆடி மந்த் பேட்ச் போடலை, நிறைய பேர் கோச்சிக்கிட்டீங்க. ஸோ புரட்டாசி மந்த் நம்ம வந்து பேட்ச் போடுறோம். Because mostly நம்மளுக்கு வந்து மேக் ஓவர்ஸ் வந்து ஆடி அண்ட் புரட்டாசியில் வந்து இருக்காது. ஸோ இந்த பேட்ச் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் அதிகமாக இந்தந்த டாபிக்ஸ்லாம் இருந்தால் பெஸ்ட்டாக இருக்குமே அப்படின்னு கிராஷ் கோர்ஸாக நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க இல்லையா, அதெல்லாம் நான் ஒரு பேட்சாக வந்து போடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா மேக்கப் 2 day class. Actually இந்த கோர்ஸோட டியூரேஷன் நான் சொல்லிடுறேன், ஜஸ்ட் 2 வீக்ஸ் தான். உங்களுக்கு தெரியும் என்னோட கோச்சிங் எல்லாமே ஃபார்முலா பேஸ்டில் இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் டைமில் இதை பண்ண முடியுமா அப்படின்னு சந்தேகப்படாதீங்க. அதுக்கான டெஸ்டிமோனிஸ் வந்து நம்ம பேஜில் ஃபீட்பேக்ஸில் இருக்கும், நீங்கள் பாருங்கள். ஸ்டோரிஸில் கூட நான் ஆட் பண்ணியிருப்பேன் ஃபீட்பேக் அப்படின்னு மென்ஷன் பண்ணி. ஓகே, ஸோ செப்டம்பர் 19 Thursday வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 3 முடியுது. ஸோ 2 வீக்ஸ் இருக்கும். ஸோ இதில் என்னெல்லாம் டாபிக்ஸ் இருக்குது அப்படின்னு நான் டக் டக்குன்னு சொல்லிடுறேன். ஸோ அட்மிஷன் போடணும், அட்மிஷனுக்கான டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படிங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து மேக்கப் பார்த்தீங்கன்னா 2 டே கிளாஸ், சரிங்களா? ஸோ 1 டே ஃபுல்லாக தியரி எடுத்துருவேன். ஸோ 15 ஃபார்முலாஸ். என்னோட கோச்சிங்கில் வந்து ஒரு பெஸ்ட்டான ஃபினாமினா என்ன அப்படின்னா, ப்ராடக்ட்ஸ் மாறிட்டே இருக்கும், அப்கிரேட் ஆகிட்டே இருக்கும். பட் டெக்னிக்ஸ் வந்து அந்த ஃபார்முலேஷன் வந்து மாற போகிறதே கிடையாது மேக்கப்பில். ஸோ அந்த 15 ஃபார்முலாஸ் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா எந்த மாதிரி ஸ்கின் டைப், எந்த மாதிரி டெக்ஸ்சர், எந்த மாதிரி ப்ராப்ளமேட்டிக் ஸ்கின்னாலும் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ 1 டே ஃபுல்லாக தியரி, the next day வந்து ப்ராக்டிக்கல் நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹேர் கட்ஸ். 1 டே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக basic cut, straight, U, DPO, flicks, fringes இதெல்லாம் பார்த்துருவீங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் கட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸோட கொடுத்துருவேன். இப்போ நான் சொல்கிற எல்லா டாபிக்ஸுமே நீங்கள் எந்த மெட்டீரியல்ஸும் கொண்டு வர போகிறதில்ல, மெட்டீரியல்ஸ் நாங்களே ப்ரொவைட் பண்ணிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னலி நீங்கள் வந்து ஒரு அரோமா ஃபேஷியல் எப்படி பண்ணலாம். அரோமா ஃபேஷியல்னு அரோமா ஃபேஷியல் கிட்டுன்னு ஒன்று வாங்கி அதில் பண்ணுற ஃபேஷியல் கிடையாது. ப்ராப்பராக அரோமா பிளெண்டட் ஆயில்ஸ் யூஸ் பண்ணி ஸ்பா டைப்பில் தெரப்பட்டிக்கலாக ஒரு 38 ஸ்ட்ரோக்ஸ் யூஸ் பண்ணி எப்படி ஒரு சூதிங் தெரப்பட்டிக்கல் ஃபேஷியல் எப்படி பண்ணணும், பியூர் அரோமா ஆயில்ஸ் யூஸ் பண்ணி அப்படிங்கிறது தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் நீங்கள் வந்து பார்த்துருவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா permanent hair straightening rebonding class வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கப்புறமா ஹைட்ரா ஃபேஷியல். ஹைட்ரா ஃபேஷியலில் 7 ப்ரோப்ஸ் யூஸ் பண்ணி ஒரு ஹைட்ரா ஃபேஷியல் எப்படி பண்ணும், ஒரு சலூன் பேஸில் நம்ம அந்த சர்வீஸ் தான் பண்ணுவோம் கிளைண்ட்ஸ்க்கு. எப்படி அதில் வந்து சூப்பராக ஒரு ரிசல்ட் கொடுக்கறது, அண்ட் அதில் டூஸ் அண்ட் டோன்ஸ் என்ன, அதில் என்னெல்லாம் செய்யணும் என்ன செய்யவே கூடாதுங்கிறத ப்ராப்பராக தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் நீங்கள் பார்த்துருவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து saree pre pleating and box folding வந்து நான் வந்து கற்றுக் கொடுத்துருவேன். ஸோ இது வந்து உங்களுக்கு நீங்கள் தனியாக பிஸ்னஸாக எடுத்து அதை மட்டும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து நான் என்னோட பிரைட்ஸ்க்கு மட்டும் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னாலும் பண்ணலாம். பட் இது தெரியாமல் நீங்கள் இருக்கக்கூடாது, இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். And high frequency and galvanic skin treatments and hair treatments 2 days நீங்கள் பார்ப்பீங்க. இதில் வந்து ஸ்கின் அனாட்டமி, ஹேர் அனாட்டமி எல்லாமே நான் கற்றுக் கொடுத்து அதில் உங்களை வந்து ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணிவிடுவேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த எல்லா பஞ்ச் ஆஃப் டாபிக்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ். ஆல்ரெடி படித்து இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க தான் அதிகமாக இந்த மாதிரி கிராஷ் கோர்சஸ் வந்து கேட்டீங்க. ஸோ இப்போ நான் அதை வந்து பஞ்சாக உங்களுக்கு ஒரு 2 வீக் கோர்ஸாக வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இதோட சார்ஜ் என்னவா இருக்கும்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். சரி, எனக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் அட்மிஷன் போடணும் அப்படின்னா. With hostel facility I'm providing. ரொம்ப லிமிட்டடாக எடுக்க போகிறேன். So September 19th to October 3rd. Thank you so much.